ஹலோ மக்களே, karthigai deepam சீரியலில் இனி ரேவதி கார்த்திக்கான லவ் சீன்ஸ் எல்லாம் அதிகமாக வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஜானகிக்கு கார்த்தி செகண்ட் மேரேஜ் பண்ண விஷயம் எல்லாம் மைதிலி மூலமாக தெரிய வருது. அவங்களும் இனி இந்த ஊரில் இருந்தால் சரி வராதுன்னு ரெண்டு பேரும் பேக் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இதை நம்ம ரேவதி பார்த்துடுறாங்க. அப்படியே ஜானகியை தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. ரேவதிக்கு கார்த்தி பாட்டியோட பேருங்கிற உண்மை தெரிய வர்றது மாதிரி கார்த்தி தீபாக்கான முதல் திருமணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகத்தில் கார்த்தியை பார்த்த நம்ம மைதிலியும் பதறி போய் எப்படியாவது ஜானகி கிட்ட சொல்லணும்னு ஓடி வராங்க. ஜானகியும் மைதிலியை பார்த்துக்கிட்டு எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர, என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ பதட்டமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மைதிலியும் நான் இதே ஊரில் கார்த்தி தம்பியை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகிக்கும் கார்த்தி தம்பி சென்னையிலெல்லாம் இருப்பாங்க, இங்கே எப்படி வந்தாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே மைதிலியும் கார்த்தி தம்பிக்கு இன்னொரு மேரேஜ் ஆகிட்டு பொண்ணு யாருன்னு தெரிஞ்சால் இன்னும் ஷாக் ஆகிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஜானகியோ என்ன சொல்கிற மைதிலி, கார்த்தி தம்பிக்கு மேரேஜ் ஆயிட்டா, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, பொண்ணு யாருன்னு கேட்குறாங்க ஜானகி. அதுக்கு மைதிலியும் நீங்கள் யாரை உங்கள் பொண்ணு தீபா மாதிரி இருக்கா, குணத்துலேயும் நல்லவளாக இருக்கான்னு நினச்சிங்களோ அந்த ரேவதியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க நம்ம கார்த்தி தம்பின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகியும் நம்ம கார்த்தி தம்பி ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கணும் தானே நம்ம நினச்சோம், அதே நடந்திருக்கு, எனக்கு இதை கேட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்படியே மைதிலியும் ஆனால் நம்ம கார்த்தி தம்பி அவங்க வீட்டில் டிரைவராட்டு நடிச்சிட்டு இருக்காங்க, அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகியும் கார்த்திக்கு அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் சென்னையில் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இங்கே டிரைவராட்டு நடிக்கிறாங்கன்னு புரியலையே, எப்படி அவர் என்ன செய்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாரு, அதனால் நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டியது இல்லை. சரி உன்னை கோவிலில் வச்சு நம்ம மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மைதிலியும் இல்லை, ரேவதி அவங்கள இன்ட்ரோ பண்ணதுக்காண்டி கூட்டிகிட்டு போனா நான் தான் ஃபஸ்ட் அவங்கள பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் இந்த இடத்துல இருந்தால் சரி வராதுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஜானகியும் நீ பண்ணது ஒரு வேலைக்கு நல்லது தான், கார்த்தி மட்டும் நம்மளை பார்த்துட்டா ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரேவதிக்கு கார்த்தியோட முதல் திருமணத்தை பற்றி தெரியுமோ என்னவோ, எதுக்கோ நம்ம இனிமே இந்த ஊரில் இருக்கிறது சரியில்லை, உடனே கிளம்பிடுவோம், அவங்களோட வாழ்க்கையே நல்லா இருக்கும்னு அவங்களோட பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்புற ரெடி ஆயிடுறாங்க. அப்படியே அவங்க பஸ் ஸ்டாப்புக்கும் வந்துடுறாங்க. அங்கே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போதே நம்ம ஜானகி மைதிலி கிட்ட இப்போ மட்டும் ரேவதி நம்மளை பார்த்துட்டா எப்படியும் ஊருக்கு கிளம்ப விட மாட்டா, ஏதாவது கேட்டுட்டே இருப்பா. சரி எப்படியாவது நம்ம பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம்னா அங்கே அவ எப்படியும் நம்மளை பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டு ரோட்டில் வர ஆட்டோவை அப்படியே வழி மறைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தாலும் ஒரு ட்விஸ்டாக நம்ம ரேவதி அந்த ஆட்டோவில் இருக்காங்க. இதை பார்த்த ஜானகி மைதிலியும் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. நம்ம யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களே பார்த்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸே ஆயிடுறாங்க. நம்ம ரேவதியும் ஜானகி கிட்ட வந்து, என்னம்மா நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க, பேகும் கையுமா நிற்கிறீங்களேன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஜானகியும், இல்லைம்மா இந்த ஊரில் விட்டு நாங்கள் வெளியில் போகலான்னு இருக்கோம், எங்களுக்கு எங்கள் ஊர் ஞாபகம் வந்துட்டு அங்கே எங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க, இங்கே இருந்துட்டு இருந்தா சரி வராது, இங்கே எங்களுக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்ட ரேவதியோ, ஏம்மா நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க, என்னதான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்து தருவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகியும், ஐயோ ரேவதி நம்மளை விட மாட்டாளே போலன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருந்துட்டா நம்ம கார்த்தி தம்பிக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுமேன்னு மைதிலியும் நினைக்கிறாங்க. ரேவதி மைதிலி கிட்ட ஏன் கோவில் கும்பாபிஷேகத்துலேருந்து சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி என்னோட ஹஸ்பண்ட் ராஜாவோட அம்மா இறந்துட்டாங்கங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ஜானகிக்கோ அப்படியே தூக்கி வாரி போடுதுன்னே சொல்லலாம். என்னம்மா சொல்கிற, என்னாச்சு, அவங்களுக்கு எப்படி திடீர்னு இறந்தாங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நம்ம ரேவதியோ ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட ஜானகியோ ரொம்ப வருத்தம் ஆயிடுது. அபிராமி அம்மா ரொம்ப நல்லவங்களாச்சே, கார்த்தி தம்பியும் அபிராமி அம்மாவும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்களே, எப்படி தான் கார்த்தி இதெல்லாம் தாங்கிப்பானோன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்படி நம்ம ரேவதிக்கும் ஆறுதல் சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியாட்டு ரேவதி ஜானகி கிட்ட, நீங்கள் இனிமே இந்த ஊரில் தான் இருக்கணும், இந்த ஊரை விட்டு எங்கேயுமே போயிடக்கூடாது, உங்களுக்கு அப்படி கஷ்டமாக இருந்ததுன்னா எங்கள் வீட்டுக்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஜானகியோ இல்லைம்மா நாங்கள் இப்போ வரலைன்னு சொல்லிடுறாங்க. ரேவதியும் நீங்கள் வீட்டெல்லாம் விட்டு இப்போ காலி பண்ணியிருப்பீங்கல்ல, அப்புறம் எதுக்கு யோசிக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு வற்புறுத்தி கூட்டிகிட்டே போயிடுறாங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரா சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி சந்திராவை சரியா வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். உனக்கு எப்பவும் என் மாப்பிள்ளை ராஜாவை சந்தேகப்படுதே வேலையா வச்சிருக்க, இனிமே இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத, உன்னை நம்பி இனி நான் வரவே மாட்டேன். அங்கே போய் பாத்தியா என்ன நடந்ததுன்னு, ராஜசேதுபதியோட பேரந்தானே கொல்லி வச்சிருக்கான், நீ என்னன்னா என்னெல்லாமோ சொல்லிட்ட அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கு சந்திராவும், ஆமா நான் சொல்றதும் உண்மைதானே அக்கா, அந்த ராஜசேதுபதியோட பேரனே ஓ மாப்பிள்ளை ராஜா தான், அவன் இங்கே வந்து நடிச்சிட்டு இருக்கான், அவன் பேர் ராஜா இல்லை கார்த்தின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனால் சாமுண்டேஸ்வரியோ இதெல்லாம் கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லைன்னு சொல்லிடலாம்.
இனியும் இன்னொரு வார்த்தை மாப்பிள்ளைய பார்த்து ஏதாவது தப்பா சொன்ன உன்னை அடிச்சே கொன்றுவேன்னு திட்டி விட்டுறாங்க. சந்திராவும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டே இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. சந்திரா அதுக்கப்புறம் அது பக்கத்துல நின்ன ரோகிணி துர்கா கிட்ட, நீங்களாவது நான் சொல்றத நம்புங்களேன், அது வந்து கார்த்தி தான், ராஜசேதுபதியோட பேரந்தான்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் காது கொடுக்காம அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ராஜராஜனும் என் தங்கச்சியோட சாவுக்கெல்லாம் காரணமே அந்த சந்திராவும் சிவனாண்டியன் தான், அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இப்பவே வீட்டில் போய் அவங்கள கொலை பண்ணிடலாமான்னு தோணுதுன்னு ரொம்ப எரிச்சல் ஆயிடுறாங்க. இதை கேட்ட பாட்டியும் கார்த்தியும் இப்போதைக்கு எதுவுமே கேட்காதுங்க, அப்புறமா அம்மா செத்ததுக்கு எந்த யூஸும் இல்லாமல் போயிடும். பாட்டியும் ராஜராஜன் கிட்ட கார்த்தி மேலே எந்த தப்பும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தானே நாச்சியாவும் அவளோட உயிரையே விட்டா, இப்போதைக்கு எதுவுமே அவங்கள்ட்ட கேட்காண்டாம், பொறுமையா இரு ராஜராஜா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜராஜனும் இப்படி எத்தனை நாள் தான் பொறுமையாக இருக்கிறதுக்கு, நம்ம பொறுத்து போனால் ஏதோ நம்ம இழிச்சவாயின்னு நினச்சிட்டு கூட கொஞ்சம் நம்மளை தொந்தரவு தான் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டியும் இந்த ஒரு வாட்டி தான் நம்ம தோற்று போனோம், அதுக்குன்னு எல்லா வாட்டியும் தோற்று போவோன்னு இல்லையே, பொறுமையாக இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சமாதானப்படுத்துகிறாங்க. கார்த்தியும் இதை கேட்டுட்டு ஆமாம் மாமா, பாட்டி சொல்கிறதும் சரிதான், சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், இப்போதைக்கு எதுவுமே பண்ணாண்டான்னு அமைதியாயிடுறாங்க. அதே சமயம் ரேவதியும் ஜானகி மைதிலியை கூட்டிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கே வந்துடுறாங்க. சந்திராவும் அவங்கள பார்த்துட்டு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாதா, இவங்களை எதுக்கு இவ கூட்டிட்டு வந்தான்னு மனசுல யோசிக்கிறாங்க. ஜானகியும் கார்த்தி மாப்பிள்ள கண்ணுல நம்ம பட்டுடவே கூடாதே, ரேவதி வர நம்மளை இங்க கூட்டிட்டு வந்துட்டாளேன்னு மனசுக்குள்ள குழம்பி போய் இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட ரேவதி வந்து, அம்மா இவங்க ஊரை விட்டு வெளியில போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க, அதான் நான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. அப்படியே கார்த்தி என்டர் ஆகிறத பார்த்த ஜானகியும் தன்னோட ஃபேஸை காட்டாம திரும்பி நின்றாங்க. அப்படியே ஜானகி தன்னால கார்த்தி ரேவதிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம்.